முதல்வர் மு க ஸ்டாலின் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாகவும் பரபரப்பு தகவல் வெளிவந்திருக்கின்றனர். கடந்த ஒரு மாத காலமாக இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டு விவகாரம் பூதாகரமாக வெடித்து வந்த நிலையில் நாளுக்கு நாள் புதிய புதிய அதிர்வலைகள் ஏற்பட்டு வருகின்றனர். Maharashtra மாநிலம் மகாதேவபுரா தொகுதியில் சுமார் ஒரு கோடி வாக்காளர்கள் போலியாக சேர்க்கப்பட்டு பாஜக வெற்றி பெற்றுள்ளது என rahul gandhi குற்றம் சாட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து புதுடெல்லியில் இதேபோல் வாக்கு திருட்டு நடந்த போதும் அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பாஜக வெற்றி பெற்றது என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மீது இது போன்ற ஏராளமான குற்றச்சாட்டுகள் கூறிய நிலையில் பதிலடியாகவும் congress மீது பாஜகவும் குற்றம் சாட்டி வருகின்றது. இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன்பாகவே அகில இந்திய congress தலைவர் சோனியா காந்தி இரண்டு முறை தேர்தலில் வாக்களித்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு அனைத்தையும் தேர்தல் கமிஷன் மறுத்து வருகிறது. இருந்த போதிலும் பல மாநிலங்களில் கள ஆய்வுகள் நடத்திய போது வாக்கு திருட்டு அதிசயங்கள் நிறையவே நடைபெற்று இருக்கின்றனர். மகாதேவபுரா தொகுதியில் ஒரே வீட்டில் வாக்காளர் இருந்ததாக சொல்லப்பட்ட வீட்டில் ஒருவர்தான் குடியிருந்து வந்த நிலையில் அந்த வீட்டின் அளவு பத்திற்கு பதினைந்து அடி என்று சொல்லப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் ஐம்பத்தி ஏழு வயதான ராஜ்கமல் என்பவருக்கு எழுபத்தி இரண்டு வயதில் மகன் இருப்பதாகவும் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ராஜ்கமலுக்கு அறுபது குழந்தைகள் இருப்பதாகவும் அதில் கடைசி குழந்தைக்கு இருபத்தெட்டு வயது இருப்பதாகவும் மூத்த குழந்தைக்கு எழுபத்தி இரண்டு வயது இருப்பதாகவும் வாக்குப்பதிவாக இருக்கிறது. இவர்கள் எல்லோரும் ஒரே வீட்டில் இருப்பதாகவும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றனர். நாடு முழுவதும் இது போன்ற வாக்கு திருட்டு அலைவீசிய நிலையில் திமுக அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டப்பட்டு வாக்கு திருட்டு தொடர்பாக கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட மு க ஸ்டாலின் வாக்கு திருட்டு மூலமாக தான் வெற்றி பெற்றாரா என்ற புதிய குற்றச்சாட்டு கிளம்பியிருக்கிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் மூன்று முறை போட்டியிட்டு மூன்று முறையும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். அந்த தேர்தலில் அவர் அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றியும் அடைந்திருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சைதை துரைசாமி அறுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து வாக்குகள் பெற்றிருந்தார்.
அதாவது சுமார் இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் மு க ஸ்டாலினும் வெற்றி பெற்றிருந்தார். இதே கொளத்தூர் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் மு க ஸ்டாலின் தொண்ணூத்தி ஓராயிரத்து முன்னூற்று மூன்று வாக்குகள் வெற்றி பெற்றும் வெற்றியும் அடைஞ்சிருந்தார். இதே கொளத்தூர் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் மு க ஸ்டாலின் தொண்ணூத்தி ஓராயிரத்து முன்னூற்றி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றியும் அடைஞ்சிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் இதே கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட மு க ஸ்டாலின் ஒரு லட்சத்து நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றியும் அடைஞ்சிருந்தார். இந்த நிலையில தான் கடந்த தேர்தலின் போது கொளத்தூர் தொகுதியில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் குற்றச்சாட்டும் கூறப்பட்டு வந்தது. கொளத்தூர் தொகுதியில் இருபதாயிரத்திற்கு மேலாக வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் என்றும் இவர்கள் அனைவரும் போலி முகவர்கள், போலி பெயர்களில் சேர்க்கப்பட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துட்டே வந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுராக் தாக்கூர் இந்த குற்றச்சாட்டையும் தெரிவிச்சிருந்தார். இதற்கு ஆதாரம் இருப்பதாகவும் கூறிட்டே வந்தார். இது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி போட்டியிட்ட கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் தொண்ணூத்தி மூன்றாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் திருடப்பட்டிருக்கின்றனர். இதில் இருபதாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு பேர் போலி நபர்கள், பதினேழாயிரத்து நானூற்று எண்பது பேர் போலி முகவரியில் வாக்கு போட்டு இருக்கின்றதாகவும் தகவல் வெளிவந்திருந்துச்சு. இதேபோல் பிரியங்கா காந்தி போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி பனிரெண்டு வாக்கு திருட்டுகள் நடைபெற்றுள்ளனர் என குற்றம் சாட்டியிருக்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இது போன்ற தரவுகள் ஆய்வு செய்யப்பட்டு உண்மை தகவல் வெளியிடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வட மாநிலங்களில் அலைவீசிய வாக்கு திருட்டு விவகாரம் தற்பொழுது தமிழ்நாட்டு அரசியலிலும் தலையிட்டிருப்பது புதிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.